Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பாகிஸ்தானோட ராணுவ தளபதியான அசீம் முனீரை சந்திச்சு பேசியிருக்காரு. அவருக்கு மதிய உணவு கொடுத்திருக்காரு. அந்த சந்திப்பின் போது பாகிஸ்தானோட ராணுவ தளம், கடற்படை தளங்களை வந்து அமெரிக்கா பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படி நீங்க அனுமதிச்சீங்கன்னா பாகிஸ்தானுக்கு 5th generation போர் விமானம், அது போக ஆயுதங்களை தர்றோம், மேலும் பாகிஸ்தானோடு வந்து இணைந்து வர்த்தகம் செய்யறதுக்கு கூட நாங்க தயாரா இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. இது ஈரானுக்கும் ஆபத்து, நம்ம நாட்டுக்கும் மிகப்பெரிய ஆபத்து தான். ட்ரம்ப் அசீம் முனீருடைய சந்திப்பின் பின்னணி பற்றி நாம் இப்போ விரிவா பார்க்கலாம். முதலில் நம்ம நாட்டோட ஆபரேஷன் சிந்தூர் மூலமா பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்த பாகிஸ்தானுக்கு வந்து பதிலடி கொடுக்கப்பட்டது. நம்ம நாட்டோட தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாம பாகிஸ்தான் நம்ம இந்தியா கிட்ட தாக்குதலை நிறுத்துங்க அப்படின்னு கெஞ்சினாங்க. அமெரிக்காவை இந்தியா கிட்ட எப்படியாவது பேசுங்க அப்படின்னு கூட கேட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா மோதல் முடிவுக்கு வந்தது. இருந்தாலும் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல்ல பாகிஸ்தான் வெற்றி பெற்று விட்டது அப்படிங்கிற மாதிரி உள்நாட்டுல பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த நாட்டு அரசு. பாகிஸ்தானோட ராணுவ தளபதி அசீம் முனீருக்கு கூட ஃபீல்டு மார்ஷல் கௌரவம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதன் பெயர்ல தான் போர் நிறுத்தப்பட்டது. ஆனா அமெரிக்காவோ நாங்க சொல்லித்தான் இந்தியா வந்து போரை நிறுத்தினாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா ரெட்டை வேடம் போடுறாங்க. இந்தியா பாகிஸ்தான் போரை நாங்க தான் நிறுத்தணும் அப்படின்னுட்டு டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா அதுல அமெரிக்காவுடைய பங்கு துளியும் கிடையாது. அதே மாதிரி பயங்கரவாதிகளை வந்து நாங்க ஏற்க மாட்டோம், பயங்கரவாத செயல்களை ஒருபோதும் சகிக்க மாட்டோம் அப்படின்னு வேற ட்ரம்ப் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல பாகிஸ்தானோடு நெருக்கமும் காட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் புதன்கிழமை பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீருக்கு அமெரிக்காவில வச்சு விருந்து கொடுத்திருக்காரு ட்ரம்ப். அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காங்க. இதை நம் நாடு சுத்தமா விரும்பல. இந்த நிலையில தான் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட விஷயங்கள் குறித்து தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது டொனால்ட் ட்ரம்ப் வந்து பாகிஸ்தான்ல இருக்கிற ராணுவ தளம், கடற்படை தளத்தை வந்து அமெரிக்கா பயன்படுத்துறதுக்கு அனுமதிக்க வேண்டும்னு சொல்லிட்டு அசீம் முனீர் கிட்ட கேட்டிருக்காரு. அதற்கு பாகிஸ்தான் வந்து ஒப்புக்கொண்டாங்க அப்படின்னா, அந்த டீலுக்கு சம்மதம் தெரிவிச்சாங்கன்னா பாகிஸ்தானுக்கு வந்து அமெரிக்கா ஹெல்ப் பண்ணுவாங்க. அதன்படி பாகிஸ்தானுக்கு 5th generation போர் விமானத்தை கொடுப்பாங்களாம். நிதி உதவியும் வழங்கப்படுமா. பாதுகாப்புத்துறை மற்றும் வர்த்தகத்துறை சார்ந்த முக்கிய டீல்ஸ் எல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு ட்ரம்ப். இதற்கு பாகிஸ்தானும் ஒப்புக்கொள்ளக்கூடிய பட்சத்துல கண்டிப்பா இந்தியா, Iran இரண்டு நாடுகளுக்குமே பெரிய சிக்கலா மாறும். ஏன்னா பாகிஸ்தானும் ஈரானும் நேரடியா பார்டரை வந்து பகிர்ந்துக்கிறாங்க.
ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில சண்டை இருக்கு. இப்போது Israel Iran மோதல்ல அமெரிக்கா வந்து Iran மீது கடும் கோபத்துல இருக்காங்க. ஈரானோட உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனி Israel கிட்ட வந்து சரணடைய வேண்டும் அப்படின்னுட்டு ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா Iran அதை கேட்கிற மாதிரி தெரியல. அதே மாதிரி Iran வந்து அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு அமெரிக்கா தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருக்கு. ஆக இரண்டு தரப்புக்கும் இடையே வந்து பேச்சுவார்த்தை நடந்தாலும் கூட Iran தன்னுடைய முடிவிலிருந்து கொஞ்சம் கூட பின்வாங்கவே இல்லை. இதனால Israel மாதிரி அமெரிக்காவும் Iran மேல வந்து தாக்குதல் எப்போது வேண்டுமானாலும் நடத்தலாம்னு தான் சொல்லப்படுது. இதனால பாகிஸ்தானோட கடற்படை தளம், இராணுவ தளத்தை வந்து அமெரிக்காவுக்கு அவங்க வழங்கினாங்க அப்படின்னா அங்கிருந்து ஈரானை அமெரிக்காலால தாக்க முடியும். ஈரானும் பாகிஸ்தானும் பக்கத்திலே இருக்கக்கூடிய நாடுகள்ங்கும் போது அமெரிக்கா பாகிஸ்தான்ல இருந்து ஈரானை எளிமையா தாக்க முடியும். இதனால ட்ரம்ப் இந்த டீலை வந்து அசீம் முனீர் முன்பு வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் தற்போது இருக்கக்கூடிய தகவல். அதே மாதிரி பாகிஸ்தானுக்கும் நமக்கும் ரொம்ப காலமாகவே பகை இருக்கு. இப்படியான சூழல்ல அமெரிக்கா அந்த நாட்டுக்கு நிதியுதவி கொடுக்குறாங்க, 5th generation போர் விமானத்தை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நாட்டுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய பிரச்சனையா கண்டிப்பா மாறும். பாகிஸ்தானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அமெரிக்காவோடு எப்பவுமே நெருங்கிய நட்பு நாடாதான் இருந்தது. ஆனா இதற்கு முன்பாக இருந்த அதிபர் ஜோ பைடனுடைய ஆட்சி காலத்துல பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான உறவு அப்படிங்கிறது கொஞ்சம் பலவீனமாச்சு. ஜோ பைடன் ஆட்சியில இருந்த 4 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய பிரதிநிதிகள் யாரையுமே அவர் வந்து சந்திக்கல. ஆனா டொனால்ட் ட்ரம்ப்போ அப்படியே ஆப்போசிட்டா இருக்காரு. ஆசியாவில தன்னுடைய இருப்பை அதிகரிக்கிறதுக்கான அனைத்து வேலைகளையும் பண்றாரு. அதற்கு பாகிஸ்தானை ஒரு பகடைக்காயா நினைக்கிறாரு ட்ரம்ப். இதற்கான ஒரு முதல் முயற்சியா தான் பாகிஸ்தானோட ராணுவ தளபதி அசீம் முனீரை அமெரிக்காவுக்கு வர சொல்லி பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காரு. இதை வந்து பேக்கரி டீல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது ஏன்னா நடிகர் அர்ஜுன் நடிச்ச கிரி படம் பார்த்திருப்பீங்க, அதுல ஒரு காட்சி வரும். அதுல வந்து நடிகர் வடிவேலும் அர்ஜுனும் வந்து பேசிட்டு இருப்பாங்க. அதாவது கணபதி அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட வடிவேலுடைய அக்கா காமாட்சி வந்து வேலை பார்த்துட்டு இருந்ததாகவும் அவங்கள பத்தி எல்லாரும் புரளி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தட்டி கேட்கறதுக்கு வடிவேலு போன போது கணபதி என்ன சொன்னாராம், அக்காவை நான் வச்சுக்கிறேன், என்னுடைய பேக்கரியை வேணா நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருப்பாராம். ஆக அந்த டீல் பிடிச்சு போனதுனால நான் அதுக்கு ஓகே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் வந்து அர்ஜுன் கிட்ட வந்து சொல்லுவாரு. அதே மாதிரி தான் பாகிஸ்தானோட இராணுவ தளம், கடற்படை தளத்தை அமெரிக்கா பயன்படுத்த அனுமதிச்சது அப்படின்னா 5th generation போர் விமானம், அது போக வர்த்தக பேச்சுவார்த்தை, நிதியுதவி அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் தற்போது பேசியிருக்காரு. ஆக அமெரிக்கா பாகிஸ்தான் இடையேயான இந்த டீல் வந்து நடைமுறைக்கு வருமா, பாகிஸ்தான் இதுக்கு என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Subscribe to Oneindia and never miss an update.